அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி சாஃப்டான டேஸ்டி ரசகுல்லா அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள்கள்: 1 லிட்டர் ஃபுல் க்ரீம் பால் எடுத்திருக்கேங்க. சர்க்கரை 200 கிராம், ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் பிழிஞ்சி சாறு எடுத்து வச்சுருக்கேங்க. அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். நாம் இதில் பால் சேர்த்துடலாம். பால் நல்லா காயட்டுங்க. பால் நல்லா பொங்கி வருதுங்க. இப்போ நாம் எலுமிச்சை சாறை இதில் சேர்த்துடலாம். இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நல்லா ஒரு கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கோங்க. நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேங்க. அது மேலே துணி விரித்து வச்சுருக்கேன். ஒரு நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. நாம் இந்த துணியில் இதை வடிகட்டிடலாங்க. நாம் இதில் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த புளிப்பு தன்மைலாம் போகும். நல்லா அலசிக்கோங்க. இதை மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் லெமனோட வாசனை, அந்த புளிப்பு தன்மைலாம் சூப்பராக போயிடும். நிறைய தண்ணி விட்டு அலசுங்க. பன்னீர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நாம் தட்டுக்கு மாற்றிக்கலாம். நாம் இப்போ இதை பிசைய ஆரம்பிச்சிடலாங்க. நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கோங்க. நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி சாஃப்டாக வரணுங்க. அந்த அளவுக்கு நல்லா பிசையணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. 10 நிமிஷம் போல் ஆயிருக்கு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக நாம் உருட்டி எடுத்துக்கலாம்.
நல்லா ரெண்டு கை வச்சு நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டேங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் சுகர் சிரப்பு செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் அடுப்பை பற்ற வச்சு ஒரு பெரிய பாத்திரமாக வச்சுருக்கேங்க. இதில் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு சர்க்கரைக்கு 4 கப்பு தண்ணிங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சிங்க. இப்போ நாம் இதில் சர்க்கரையை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சர்க்கரை கரைஞ்சால் போதுங்க, பாகுப்பதெல்லாம் எதுவும் தேவையில்லை. சுகர் சிரப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டையை இதில் சேர்த்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்தாச்சுங்க. அடுப்பு வந்து நீங்கள் மீடியம் சைஸில் வச்சுக்கோங்க. இப்போ நாம் இதை மூடி போட்டுடலாம். இது நல்லா வேகட்டும். 10 நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் மறுபடியும் மூடி போட்டிருக்கேங்க. ஒரு 10 நிமிஷம் போல் வேகட்டும். வெயிட் பண்ணலாம். 10 நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், நம்ம போட்ட சைஸை விட பெருசாக வந்திருக்கு. சூப்பராக இருக்குங்க. சாஃப்டான டேஸ்டி ரசகுல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக ஃபெஸ்டிவல் டைமில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.